அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் கடன் ஏழ்மை நீங்கி அரசனாக கூடிய அளவிற்கு பல நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். அதே போல சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரித்தன. தற்போது சனி பகவான் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தினுடைய தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தினுடைய ஆரம்ப நாளிலேயே தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். எனவே தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணம் என்பதால் நீங்கள் தொழில் மற்றும் வியாபார ரீதியான முயற்சிகளை நீங்கள் இப்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே நிச்சயம் லாபம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியும் ஊதிய உயர்வும் நிச்சயம் கிடைக்க இருக்கு. நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு என்பதை சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி உறுதி செய்து எதிர்பாராத விதத்தில் கேட்ட தொகை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசி பத்தாம் இடத்தில் சனி பகவான் பலம் பெறுவதால பெற்றோருடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சையை நீங்கள் மேற்கொள்ளும் போது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகளை உங்களால் குறைத்துக் கொள்ள முடியும். குறிப்பா இந்த ரிஷபராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகம் நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருதிய குரு வனத்திலே என்றொரு முதிரை இருக்கு. அதாவது ஸ்ரீராமபிரான் வனவாசம் சென்றபோது குரு பகவான் அவரது ஜாதகத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்ததால் இத்தகைய மூதுரை ஒன்று வழக்கத்தில் இருக்குங்க. அதே தருணத்துல சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதும் குடும்பத்துல நிம்மதி குறைந்த சூழ்நிலை நிலவும் என்பதை எடுத்துக்காட்டுது. இது மாதிரியான நேரங்கள்ல உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத இந்த வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் உங்களால் தவிர்க்க முடியும். வருமானத்திற்கு மீறிய செலவுகள் இருக்கதாங்க செய்யும். அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. இருந்தாலும் மூன்றாம் நபரினுடைய தலையீட்டால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. அப்படி ஏற்படும் போது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்துணர்வின் காரணமாக இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தவிடுபடியாகி இருவருக்கும் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் கலத்திரஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையினால் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கும். அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு. அதே போல் ரிஷபராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே நல்ல ஒரு வரன் அமையும். வரன் அமையும் போது அந்த வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. பாவ கிரகமான ராகுவும் சேர்ந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளை குறிக்குது. மேலதிகாரிகள் அளவுக்கு மீறிய கண்டிப்பும் சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்களும் அன்றாட பொறுப்புகள்ல கடமைகளையும் மனதை ஊன்றி செலுத்த முடியாத அளவிற்கு மன அமைதி பாதிக்கப்படுங்க. இதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்ற நிலையில் உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் சரிவர செய்து வரும்போது இவை அனைத்து உங்களை எந்த விதத்திலுமே பாதிக்காது. உங்களுடைய கடினமான உழைப்பு கூடிய விரைவில் உங்களை நல்ல ஒரு உயரத்திற்கு கொண்டு செல்ல இருக்கு என்பதை மட்டும் மனதில் வைத்து அதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது கூடிய விரைவில் அதற்கான நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க கண் கூட பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கூடுமான வரை அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்த்தால் மட்டுமே போதுமானதாக இருக்கு. பல சமயங்கள்ல சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. அந்த பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கும் விதத்தை வைத்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க.
வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு. சரக்குகளை அனுப்புவதற்கு முன்னர் முன்பணம் வாங்கி கொண்டு அதற்கு பிறகு சரக்குகளை அனுப்புவது நல்லது. இல்லைன்னா பணம் கைக்கு வர்றதுக்கு தாமதங்கள் ஏற்படுங்க. அதே போல் சில்லறை வியாபார விற்பனையாளர்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்பட இருக்கு. இத்தருணத்தை பயன்படுத்தி கொண்டு பழைய கடன்களை அடைத்து உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள உதவிகரமான ஒரு தருணம் என்பதால் இந்த காலகட்டம் மிகச் சிறந்த ஒரு தருணம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு வாய்ப்புகள் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. ஆனால் நிச்சயம் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளின் மூலமாக வருமானம் என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக தாங்க இருக்கும். ஆனால் மிக குறைவாக இருக்காது. உங்களுடைய தேவைகளுக்கு உங்களுடைய செலவுகளுக்கு போதுமானதாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை இந்த தருணங்களை நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. அப்படி குறைத்துக் கொள்வதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்தை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையின் பெரும்பகுதி சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் இந்த தருணங்கள் முழுவதுமே ஓரளவு உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறார். அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் மறைமுக அதிருப்தியும் எதிர்ப்பும் உருவாகி கொண்டிருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அவற்றை சரி செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்குங்க. சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக சுட்டிக்காட்டுது. நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்பு உண்டு என்றிருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை மறந்து விடாதீங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துறையுடன் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளவங்க. இவை அனைத்துமே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் தண்ணீர் மற்றும் வயல் பணிகளுக்கு அத்தியாவசியமான அனைத்து வசதிகளும் போதிய அளவிற்கு கிடைப்பதால் விளைச்சலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு குறைவில்லாது கிடைக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கால்நடைகளும் சேருங்க. நவீன விவசாய வசதிகள் கிடைக்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் ராசிக்கு சுப பலன்களை அளிக்கும் நிலையில வலம் வந்து கொண்டிருப்பதால் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி பெறுவீங்க. குழந்தைகள் நன்றாக படிப்பதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. இருந்தாலும் பண பிரச்சனை இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இத்தருணங்கள்ல ரிஷபராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவான் மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிகவும் அவசியங்க. திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு மற்றும் திருநாகேஸ்வரம் திருக்கோவில் தரிசனம் மிகவும் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தும்.